ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. நாளைக்கு ஒரே நாள் தான் டைம் இருக்குது, சரிங்களா? நாளைக்கு ராத்திரி ஏழு மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. பஞ்சமி எப்போ வருதுன்னு தெரியும் இல்லைங்களா? தேர்ட்டி ஃபஸ்ட் அன்னைக்கு வருது. நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த ஃபோர் இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்னென்னு தெரியும். இதுக்கு பெயர்கள் கொடுக்குறதுக்கு என்ன மாதிரி ப்ரொசீஜர், எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன விஷயங்கிறதெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். நீங்கள் வீடியோ வந்து புதுசாக பார்க்குறீங்க, எனக்கு நவமூலிகை யாகம்னா என்னென்னு தெரியாது, பட் நானும் கூட பெயர்கள் கொடுக்கணும், இல்லைன்னா இதை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும், என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா இந்த வீடியோலேயே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படின்னு டைப் பண்ணி அனுப்பிவிட்டால் போதும். இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷனுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன எதுங்க தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் அப்படி கொடுக்கலாம். அதே போல் பெயர்கள் கொடுக்குறவங்க அவசியம் உங்கள் ஊர் பெயர் போட்டு அனுப்புங்க, கோத்திரம் போட்டு அனுப்புங்க. இதெல்லாம் வந்து மறந்துடாதீங்க பெயர்கள் கோரிக்கை அனுப்பும்போது, சரிங்களா? இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இன்றைக்கி வந்துட்டு அதாவது வியாழக்கிழமையோட சேர்ந்து வர மகா உற்சவ நேரம்னு இதை சொல்லலாம். மகா உற்சவ நேரம் நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நேரம் அப்படிங்கிறது. மூன்று மணி நேரத்தில் இதுக்கு விடை கொடுக்கக்கூடிய சக்தி வந்துட்டு இந்த உற்சவ காலத்துக்கு வந்து இருக்குது. ஸோ இன்றைக்கி வியாழக்கிழமை குருவார மகா உற்சவ நேரமாக வந்திருக்கு, குபேர யோகத்தோடு சேர்ந்து வந்திருக்கு. அதனால் sithargal குறிப்பில் இதை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க. இதை பற்றி நம்ம வீடியோ நான் சொல்கிறேன். நான் இந்த டைமிங்கை கரெக்டாக யூஸ் பண்ணி பண்ணுங்கள். பல விஷயத்துக்கு நீங்கள் வெற்றிகளை பார்க்க முடியும். நம்ம வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும் மகா உற்சவ நேரம் எவ்வளோ பவர்ஃபுல் அப்படிங்கிறது. நம்மளோட வராகமூர்த்தி சித்திரையா அவங்களோட குறிப்பிலேருந்து சொல்லப்பட்ட விஷயம் பலருக்கும் பல வகையில் கை கொடுத்துட்டு தான் இருக்குது. அதனால் இந்த டைமிங்கை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாம்.
ரொம்ப நன்றி சிஸ்டர். இப்போ வந்து அவர் ஆஃபீஸ் போகிறாருப்பா, போகிறாரு. டாக்டர்கிட்ட செக்கப் பண்ணி போயிருக்காங்க கண்ணுக்கு. அப்போ வந்து ரொம்ப ரிஸ்க் எடுக்கக்கூடாது, ரெண்டு மாதம் வீட்டில் தான் இருக்கணுன்றாங்க. இவர் வந்து ரெண்டு மாதம் இவரோட உழைப்புக்கு ஒரு அந்த சம்பளம் அதுதான் ரொம்ப எதிர்பார்த்தாங்க. பசங்க படிப்பு செலவு, ஸ்கூல் ஃபீஸ்லாம் இருக்கே, எப்படி நம்ம பொழப்பு போக போதே ரொம்ப இதுவாக இருந்தார். நல்ல வேளை ஆஃபீஸில் இவங்க இவர் நிலமைய பார்த்துட்டு ஃபுல் சேலரி போட்டுட்டாங்க. ரெண்டு மாதம் அவர் வேலைக்கு போகல, இருந்தாலும் கொடுத்துட்டாங்க போல இருக்கு. பரவாயில்ல சிஸ்டர். அம்மாவுக்கு வராகி யாகத்துக்கு பணம் ரெண்டு வாரம் கட்டி ரெண்டு தடவை கட்டியிருந்தோம். இப்போவும் நாங்கள் கட்டுறோம் சிஸ்டர். அவர் ஆஃபீஸ்க்கு போகிறாரு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வரணும். அவர் உடம்பு ரொம்ப ரொம்ப இழைச்சிட்டாரு. அவர் ஃபஸ்ட்டு பழைய நிலைமையில எப்படி இருந்தாரோ அதே மாதிரி பார்க்கணும் சிஸ்டர். ம் ரொம்ப thanks sister.
நன்றி சகோதரி. இந்த சிஸ்டருக்காக வேண்டி எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஏன்னா அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்துட்டுங்க உடம்பு ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. எந்திரிச்சு கூட நடக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் அவங்க இருந்தாங்க. அப்போ தான் நவமூலிகை யாகத்துக்கு வந்து பெயர்கள் கொடுத்தாங்க. ஏன்னா அவங்க ஃபேமிலி சுச்சுவேஷன் அப்படி பாவம் ரொம்ப சங்கடப்பட்டாங்க.
இவருக்கு வந்து ரெண்டு மாதம் கம்ப்ளீட் ரெஸ்ட்டில் இருக்க சொல்கிறாங்க. இவரால் எந்திரிச்சு கூட நிற்கவும் முடியல, நடக்கவும் முடியல. ரெண்டு மாதம் வேலைக்கு போகலைன்னா அந்த சம்பளம் இல்லைன்னா நான் எப்படி ஃபேமிலி ரன் பண்ணுவேன், ஸ்கூல் ஃபீஸ் கட்டுவேன்னு எனக்கே தெரில சிஸ்டர், ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி Feel பண்ணாங்க. ஆனால் நவமூலிகைக்கு கொடுத்ததுக்கப்புறம் அவர் எந்திரிச்சு ஆஃபீஸ் போகிற அளவுக்கு வந்து ஆயிருக்கார். அதே போல் இன்னொரு விஷயம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீங்கள் ரெண்டு மாதம் ரெஸ்ட்டே எடுத்தாலும் உங்களுக்கு அந்த சம்பளத்தை நாங்கள் கொடுத்துட்றோம், நீங்கள் பயப்பட வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு மாதம் சேலரியும் வந்து அவருக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. அவங்க எதிர்பார்த்த விஷயம் அந்த அமௌண்ட்டு தான். அதை வச்சு தான் ஸ்கூல் ஃபீஸு மற்ற விஷயங்கள்லாம் இருக்கனால அதையும் வராகி அன்னை நல்லபடியாக நிறைவேற்றிருக்காங்க. அவர் உடல் வந்து பரிபூர்ணமாக சரியாகணும்னு நீங்கள் வீட்டில் தீபம் வைக்கும்போது அந்த அண்ணாக்காக வேண்டி வேண்டிக்கோங்க, சரிங்களா? வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இப்போ இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற அந்த விஷயம் மகா உற்சவ நேரம் நான் சொன்னேன் இல்லைங்களா? ஃபஸ்ட்டு இந்த மகா உற்சவ நேரம்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. மகா உற்சவ நேரங்கிறது உக்ர தெய்வங்களின் அனுகிரகத்தை பெறக்கூடிய ஒரு நேரம்னு சொல்கிறாங்க. நம்ம கேலண்டரை வந்து நிறைய நேரங்காலம் பார்த்துருப்போம். கௌரி பஞ்சாங்கத்தில் ஒரு நேரம் இருக்கும். நிறைய நேரமெல்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லையா? ஒரு ஒரு நேரத்துக்கும் ஒரு ஒரு சக்தி இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? அதே போல் இந்த உற்சவ காலத்தை சரியாக பயன்படுத்துனீங்கன்னா மூன்று மணி நேரத்தில் இதோட பவர் வந்து காமிக்குமா. அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு நேரம் தான் மகா உற்சவ காலம். ஸோ கரெக்டாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பண்ணும்போது இந்த பயங்கரமான எதிரி தொல்லையில் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன், என்னை நிம்மதியாக கூட இருக்க விட மாட்டேங்கிறாங்க, வீட்டில் பிரச்சனை, வெளியில் பிரச்சனை, அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறவங்க, ரொம்ப கண்ணீரோடவே நான் அழுகாத நாள் இல்லை, எப்போவுமே என் கண்ணில் கண்ணீர் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி Feel பண்ணுறவங்களாம் இருக்கீங்கன்னா அவசியம் நான் சொல்கிற இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் கேட்குற விஷயத்த நடத்திக்கோங்க. ஏன்னா உங்கள் கண்ணீருக்கான விடையை அந்த அன்னை வந்து கொடுப்பார். எல்லா உக்ர தெய்வங்களுக்கும் இது பொருந்தும் இந்த டைம், சரிங்களா? அதனால் நீங்கள் இந்த சுவாமி அந்த சுவாமிலாம் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். நம்மளோட வராக அன்னைக்கு இந்த டைம் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. அதனால் எல்லா சுவாமியும் நினச்சி இந்த டைமிங்கை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு என்னெல்லாம் ப்ரொசீஜர், இந்த டைமிங்கில் நம்ம என்ன பண்ணணுங்கிற இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ மகா உற்சவ நேரம் வந்து எந்த டைமிங் தொடங்கி எப்போ வரைக்கும் கண்டினியூ ஆகுது அப்படிங்கிற அந்த டைமிங் ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. நான் இப்போ வீடியோவில் சொல்கிற விஷயத்தை கரெக்டாக மகா உற்சவ நேரம் தொடங்கினதுக்கு அப்புறம் வந்து செய்யுங்க, சரிங்களா? கரெக்டாக அந்த டைமிங்கில் நீங்கள் செய்யும் போது பர்ஃபெக்டாக நீங்கள் எந்த விஷயத்துக்காக வேண்டி கேட்குறீங்களோ அதை நடத்தி காமிச்சிரும். அதுவும் மூணு மணி நேரத்தில் ஏதாவது ஒரு விடைங்கிறது உங்களுக்கு காமிச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா டைமிங் வந்துட்டு இன்றைக்கி இருபத்தொன்பதாம் தேதி இன்றைக்கி ஈவினிங் சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. தொடங்கி நாளைக்கு முப்பதாம் தேதி ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் மகா உற்சவ காலம் அந்த டைமிங் வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ அந்த டைமிங்கை கரெக்டாக நோட் பண்ணி வச்சுட்டு அந்த டைமிங் முடியறதுக்குள்ளே நான் சொல்கிற விஷயத்த செய்யுங்க. மகா உற்சவ நேரம் நீங்கள் கௌரி பஞ்சாங்கத்துலையோ கேலண்டர்லையோ பார்க்க முடியாது. இது sithargal குறிப்புலேருந்து சொல்லப்படுற ஒரு விஷயம். ஸோ நான் அடுத்த வீடியோ போடும்போது தான் அப்புறம் மகா உற்சவ நேரங்கிறது நீங்கள் எப்போங்கிறது தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த வாட்டிக்கு இப்போ வருது. இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த டைமிங்கை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ இந்த வழிபாட்டுக்கு சில பொருள் எல்லாம் தேவை, அதெல்லாம் நான் சொல்கிறேன், கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மூணு கிராம்புங்க, மூணு கிராம்பு எடுத்து வச்சுக்கோங்க. அதே போல் மூணு ஏலக்காய் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அது ரெண்டையும் நோட் பண்ணி வச்சிட்டிங்களா? கிராம்பு மூணே மூணு கிராம்பு தான் எடுக்கணும்.
மூணே மூணு ஏலக்காய் தான் எடுக்கணும். மஞ்சத்தூள் நம்ம சமையலுக்கு பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து எடுத்துக்கணும், ஒரு சிட்டிகைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு. அதே அளவுக்கு குங்குமம், நெற்றிக்கு வைக்கிற குங்குமம் இருந்துச்சுன்னா அதுவும் ஒரு சிட்டிகை அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நாளையும் இந்த வழிபாடு செய்யறதுக்கு முன்னாடியே நான் ஒரு அரை மணி நேரமாச்சு தண்ணியில் ஊற விடணும். அதாவது இந்த கிராம்பு, ஏலக்காய், இந்த மஞ்சள், குங்குமம் இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்ல தண்ணி, அதாவது நீங்கள் குடிக்கிறதுக்கு பயன்படுத்தாத தண்ணி இல்லாமல் வேறு தண்ணி யூஸ் பண்ணாமல் வச்சுருப்பீங்க இல்லையா, நல்ல தண்ணியை யூஸ் பண்ணாத தண்ணி வச்சுருப்பீங்கல்ல, சுத்தமான தண்ணி எடுத்து கொஞ்சமாக ஒரு கிண்ணத்தில் இருக்கிற மாதிரி, ஒரு அகல் விளக்கு வச்சா மூழ்காத அளவுக்கு அந்த தண்ணி இருக்கிற மாதிரி, சரிங்களா? அந்த அளவுக்கு அந்த தண்ணியில் இந்த பொருளெல்லாம் போட்டு ஊற வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரமாச்சும் அது ஊறணும். இப்போ இதெல்லாம் ஊறும்போது அந்த கிராம்பு, அந்த ஏலக்காயில் இருக்கிற அந்த பவர் எல்லாமே, அதாவது அதோட சக்தி எல்லாமே, அதோட எசன்ஸ் எல்லாமே அந்த தண்ணியில் வந்து அப்படியே நல்லா ஊறி இறங்க ஆரம்பிச்சிடும். ஒரு அரை மணி நேரம் மட்டும் நல்லா அது இறங்கணும். மஞ்சள், குங்குமம் இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடும். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்ணுங்க, ஒரு கிண்ணத்தில் அந்த தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டு அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு தீபம் வைக்கணும். இது நீங்கள் எந்த தெய்வத்தை நினச்சி பண்ண போகிறீங்களோ அந்த தெய்வத்திற்காக வேண்டி வைக்கிற தீபம். நான் சொன்ன மாதிரி உற்சவ காலம் எல்லா உக்கிர தெய்வங்களின் அனுகிரகத்தை பெறக்கூடிய ஒரு தெய்வம். அதனால் எல்லா தெய்வத்தையும் மனசில் நினச்சிட்டு மனசார வேண்டிட்டு ஒரே ஒரு நெய் தீபம் வந்து அந்த தண்ணி மேலே வைக்கணும். ஒரு பிளேட்டில் ஊற்றி வச்சாலும் சரி, இல்லை ஒரு கிண்ணத்தில் வச்சாலும் சரி, அந்த தண்ணியை ஊற்றி அது மேலே நீங்கள் நெய் தீபம் வந்து வைக்கணும். வச்சுட்டு இப்போ இந்த மந்திரம் பார்க்குறீங்க இல்லையா, இது தெய்வங்களோட அனுகிரகத்தை பெறுறது, உக்கிர தெய்வங்களின் அனுகிரகத்தை பெறுறது. நம்மளோட வராகி அன்னை, காளி, மாசாணி அம்மன், பிரத்யங்கரா தேவி, எந்த தெய்வத்தை, லக்ஷ்மி நரசிம்மர், நீங்கள் மனசார எந்த தெய்வத்தை நினச்சி அழைச்சாலும் இந்த மந்திரம் வந்து வேலை செய்யும். உக்கிர தெய்வங்களுக்குன்னே ரொம்ப பவர் கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரம் இது. சம் யம் வாமி பகி சதா சத் வஹி மா பவ. சரிங்களா? இந்த மந்திரத்தை நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த தீபம் வைக்கணும்னு சொல்லிட்டு மகா உற்சவ நேரம் ஸ்டார்ட் ஆனோடனே இந்த தீபம் வைக்கணும். குறைஞ்சது ஒரு ஒரு மணி நேரமாச்சும் இந்த தீபம் இருக்கணும், அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் மகா உற்சவ நேரம் முடிகிற வரைக்கும் தீபம் இருக்கணும்னு இல்லை, ஒரு ஒரு மணி நேரம் இருந்தால் கூட போதும். அந்த தீபம் வைக்கிற டைமில் இந்த மந்திரத்தை வந்து நம்ம சொல்லணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, மகா உற்சவ நேரம் முடிகிற வரை இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு தொடங்கி நாளைக்கு முடிகிற வரை இந்த மந்திரத்தை சொல்லும் போது ஒரு ஒரு பயங்கரமான ஒரு பவர் வந்து வேலை செய்யும்னு சொல்லுவாங்க. உங்களாலே நம்ப முடியாது, என்னடா நம்ம கண்ணு முன்னாடி என்ன நடக்குது அப்படின்னு நீங்களே யோசிக்கிற அளவுக்கு ஒரு மேஜிக் பண்ணும். ஏன்னா அந்த மந்திரத்துக்கு அத்தனை ஒரு சக்தி இருக்குது. அதை எந்த நேரத்தில் சொல்கிறோம் அப்படிங்கிறத ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம். அதனால் அப்படி சொல்கிறனாலும் சொல்லலாம். இல்லை ஒரு நூற்றி எட்டு முறை தான் என்னால் சொல்ல முடியும்னா நீங்கள் அப்படியும் சொல்லலாம். இல்லையா அந்த தீபம் வச்சுருப்பீங்களே ஒரு ஒரு மணி நேரம், அந்த ஒரு மணி நேரமாச்சு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். ஸோ எப்படி உங்களால் சொல்ல முடியுமோ அந்த மாதிரி இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லி உங்கள் கோரிக்கை அம்மன் பதத்தில் வச்சுருங்க. மூணு மணி நேரத்தில் ஒரு மேஜிக் காமிக்கும்னு சொல்லியிருக்கேன். கரெக்டாக மூணு மணி நேரத்தில் ஏதாவது ஒரு விஷயத்த உங்களுக்கு நடத்தி காமிச்சிருவாங்க. சரிங்களா? அதனால் அவசியம் இந்த விஷயத்த செஞ்சு பாருங்கள்.
இந்த வழிபாடு முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அந்த மகா உற்சவ நேரம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த தண்ணியெல்லாம் வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த கிராம்பு தண்ணி, அந்த தண்ணியெல்லாம் எடுத்து வீட்டு பக்கத்தில் செடி இருந்துச்சுன்னா அந்த செடிக்கு ஊற்றிருங்க. நெய் தீபத்தை எடுத்து வச்சுருங்க. அடுத்தது ஒரு ஏதாவது டைமில் நீங்கள் மகா உற்சவ நேரம் வரும்போது அந்த தீபத்தை மறுபடியும் பயன்படுத்திக்கலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி மெத்தட், ஆனால் பயங்கர பவர்ஃபுல் மெத்தட். பல பேர்த்துக்கு கை கொடுத்த ஒரு விஷயம் இது. நம்ம வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். அதனால் அவசியம் செஞ்சு பாருங்கள். I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.